மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பேசுபொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் சின்னப்ப கணேசன் அவர்கள். சார் வணக்கம்.
ஆ வணக்கம் ஜி, வணக்கம் வணக்கம். தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம்.
நேற்றைய தினம், அதாவது மார்ச் இருபதாம் தேதி, தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கார். அறுபத்தி நான்கு பக்கங்கள் கொண்ட அந்த தேர்தல் அறிக்கையில் நிறைய விஷயங்கள் அவங்க போட்டிருந்தாங்க. ஏற்கனவே வந்தது மாதிரி இருக்கிறது சிலவும், புதியதாக இருக்கிற மாதிரி சிலவும், வழக்கமாக கொடுக்குற மாதிரி இருக்கிற சிலவும் இருக்குது. இந்தியா முழுமைக்கும் திமுக எப்படி தேர்தல் அறிக்கையை தயார் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு அந்த அறிக்கையை படிக்கும் பொழுது. அதை பற்றி உங்ககிட்ட கலந்துரையாடலாம்னு இருக்கேன்.
அதாவது ஆளுநர் அதாவது இவங்க வந்து முன்னாடி இருந்தே திமுகவினுடைய ஆரம்பகால நிலைப்பாடே வந்து ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர், ஆளுநர் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொள்கையை வச்சுருக்காங்க. சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஆளுநரை நாங்கள் வந்து ப மத்தியில் வந்து முத வரப்போகிறது இல்லை, அது உலகத்துக்கே தெரியும். பிரதமர் நரேந்திர மோடி தான் வரப்போகிறார். அவர் நானூறுக்கு அதிகமான சீட்டுகளை பெற்று வரப்போகிறாரா இல்லை நானூறுக்கு கொஞ்சம் கம்மியாக வரப்போகிறாராங்கிறது தான் இப்போ நம்ம தேர்தல் முடிவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதான் யதார்த்தம். இவங்களுக்கு நல்லா தெரியும். அதுவும் தெரிஞ்சிருந்து இந்த மாதிரி ஏதாவது ந போகாத ஊருக்கு வழி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதில் அவங்க சொல்கிறதுல வந்து நான் என்ன கேட்குறேன்னா, நான் ஆளுநரே வேண்டான்னு தானே சொல்கிறீங்க, அதை அப்படியே சொல்லுங்க. அதில் அவருக்கு அதிகாரத்தை குறைப்போம், இந்த சட்டத்தின்படி அவருடைய பவரை நாங்கள் குறைப்போம் வைப்போம், எதுக்கு ஆளுநரே தேவையில்லைன்னு தான் உங்கள் நிலைப்பாடு. திமுகவினுடைய ஆரம்பகால நிலைப்பாடு அதுதானே. அப்போ நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்து இந்தியா முழுக்க ஆளுநர் ஆளுநர்களே கிடையாது, கவர்னருங்கிற அந்த ஒரு பதவியே நாங்கள் தூக்கிடுவோம்னு சொல்லி தைரியமாக அறிவிக்க வேண்டியது தானே. முத ஒரு விஷயத்தை நம்ம இந்த
சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தொன்னு நீக்கப்படும் சொல்றாரு.
ஆமாம், முன்னூற்றி அறுபத்தொன்னு அவருடைய அதிகாரங்களை குறைக்கப்படும். நீ அதன் மூலமாக அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தெல்லாம் நாங்கள் அளவுக்கு அதிகமான அதிகாரம் இருக்குதான், அதனால அதை எடுத்துருவாங்க. என்னன்னா, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு குற்றவாளி அல்முமா பாஷாவை விடுதலை பண்ணணும்னு இவங்க தீர்மானம் போடுவாங்க. அதை வந்து ஆளுநர் ஏற்றுக்கணும், எழுத்து ஒன்று கையெழுத்து போட்டு ஆ தீர்மானம் இந்த விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லணும். அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவருக்கு தெரியும் பயங்கரவாதி குண்டு வச்சவனே எப்படி வெளியிட முடியும்? அவர் கேட்க தானே செய்வார், ரிஜெக்ட் பண்ண தானே செய்வார். குற்றவாளி இவர் பொன்முடி, அவர் வந்து தண்டனை பெற்றவர், தண்டனை வாங்கியாச்சு. கோர்ட்டில் போய் ஒரு ஸ்டே தான் வாங்கியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய். அவ ஒரு ஸ்டே, ஒரு சின்ன தற்காலிகமாக ஒரு ஸ்டே, இன்னும் அதில் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ணி அதில் என்ன விசாரணையில் நடத்தி அதில் என்ன தீர்ப்பெல்லாம் வந்து இவர் நிரபராதியர் அறிவிச்சா, ஒருவேளை அப்படி அறிவிச்சாங்கன்னா அப்போ நிரபராதின்னு சொல்லி வந்தீங்கன்னா அவருக்கு மந்திரி பிரமாணம்லாம் பண்ணி வைக்கிறல்ல ஆளுநர் ஏற்றுக்குவார். நீங்கள் வந்து அவர் குற்றவாளி தானே, அவருக்கு வந்து ஒரு சின்ன நிவாரணம் கொடுத்துருக்காங்க தற்காலிகமாக, கொஞ்சம் அந்த இதை அந்த தண்டனையை நிறுத்தி வச்சிருக்காங்க, அவ்வளோதானே. உடனே நீங்கள் எனக்கு வந்து அமைச்சர் பதவியை பிரமாணம் பண்ணி வைங்கன்னா ஆளுநர் எப்படி ஏத்துக்குவாரு? முடியாதுன்னு தான் சொல்லுவாரு. அது உடனே அதனால ஆளுநரே இருக்கக்கூடாதுன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்? இவங்களுக்கு இவங்க என்னெல்லாம், அதாவது இவங்க வந்து முன்னாடி என்ன என்னெல்லாம் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது செய்தாங்களோ அதெல்லாம் ஆளுங்கட்சியா வந்தோம்னு நிறைய ரிவர்ஸ்ல பண்ணிடுவாங்க. அந்த அடிப்படையில தான் ஆளுநர் பதவி கூட. அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்களுக்கு நாற்பது, இப்போ நூ தமிழ்நாடு பாண்டிச்சேரி உட்பட நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் திமுக கூட்டணியில தான் இருக்காங்க. அதுல என்ன சந்தேகம்? முப்பத்தி ஒன்பது இவங்களுக்கு தானே கொடுத்துருக்காங்க தமிழக மக்கள். இதுக்கு மேலே இன்னும் ஒரே ஒரு தொகுதி தான் இருக்கு, தேனி தொகுதி மட்டும் போன எலெக்ஷன்ல கொடுக்கல, அவ்வளோதான். அதையும் கொடுத்தா கூட நாற்பது தான் வரும். அதுக்கு மேலே அதை வச்சு இவங்க வந்து ப மத்தியில ஆட்சி அமைச்சு விட முடியுமா? இங்க வரப்போறது இல்லை. இந்த தடவை முட்டு பூஜ்ஜியம் தான் கிடைக்கும் இவங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுகவுக்கு என்ன கிடைச்சது? பூஜ்ஜியம். அதை தான் இப்போ கிடைக்க போகுது பாராளுமன்ற தேர்தலில். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க இன்னொரு விஷயம் நான் கேட்குறேன், தமிழ் இந்தியா இந்த ஐஎன்டி கூட்டணி இருக்குல்ல, அதுல எத்தனை கட்சிகள்? இருபத்தி நாலு இருபத்தெட்டு கட்சிகளும் இருக்காங்க. அதுல காங்கிரஸுடைய நிலைப்பாடு என்ன? காங்கிரஸ் இதை ஏத்துக்குமா? முத முத காங்கிரஸ் தான் அதிகமான ஆட்சி கலைப்பு பண்ண கட்சியை, அவங்க ஏத்துக்குவாங்களா? ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்கு, அவங்க ஏத்துக்குவாங்களா? அப்புறம் ஆம் ஆத்மி ஏத்துக்குவாங்களா? அப்புறம் லாலு பிரசாத் யாதவ் ஏத்துக்குவாங்களா? மம்தா பான பானர்ஜி ஏத்துக்குவாங்களா? ஆஹ் இல்லைன்னு இன்னும் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய அந்த தேசிய மாநாட்டு கட்சி வரைக்கும் உள்ளால இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஏத்துக்குவாங்களா? இவரா இஷ்டத்துக்கு ஒரு இதை அடிச்சு விட வேண்டியதுதான். எழுத நடக்காத அதெல்லாம் நடக்கிற மாதிரி கதையை கட்டி விட வேண்டியதுதான். அதனை காலங்காலமா எத்தனை செய்துட்டு கிடக்குறாங்க. அந்த அடிப்படையில தான் இதையும் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும்.
மாநிலங்களின் உண்மையான சுயாட்சியை காக்கிற வகையில இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தி அமைக்கப்படும்ன்றாங்க. அது எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க திருத்தி அமைப்பாங்க சார்?
பாராளுமன்றத்தில் அதான் பாராளுமன்றத்துல சட்டம் நிறைவேற்றி அரசியல் சட்டத்துல திருத்தம் கொண்டு வரலாம். அதான் நடைமுறையில் நடந்துட்டு இருக்குல்ல. தேவையில்லாததை நீக்கலாம், திருத்தம் வேணா திருத்தம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
திருத்தம் பண்ணலாம். பட் அது திமுக எப்படி அவங்களோட வாக்குறுதியில அதை இது பண்ண முடியும்?
அதைத்தான் சொல்றேன், இவங்களுடைய கெப்பாசிட்டியை அதிகபட்சமாக இங்க இருக்கக்கூடிய சீட்டு எண்ணிக்கையே நாற்பது தான், பாண்டிச்சேரியும் தமிழகத்திலையும் சேர்த்து. இந்த நாற்பது சீட்ல இவளுக்கு மொத்தம் எத்தனை வருது? ஜீரோ தான் கிடைக்க போகுது. இதை வச்சுட்டு எப்படி மத்தியில மொத்தம் ஆட்சி மாற்றமே வராது. வந்தா தானே. அப்படி வந்தா கூட இவங்க அதை என்ன பண்ண முடியும்? இவங்களால இவங்க சொல்றதை இவங்க கூட்டணியில இருக்கவங்களே ஏத்துக்க மாட்டாங்களே. அப்ப ஏ அப்படின்னா என்னன்னா, போகாத ஊருக்கு வழி செல்லுதுன்னு சொல்றதுன்னு சொன்ன பாத்தீங்களா? இந்த கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் இந்த வாரம் ஏறி வைகுண்டம் போனான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான் இவங்க செய்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த கும்முடி பூண்டிக்கு அந்த பக்கம் இவங்களை யாருக்கும் தெரியாது, இவங்களை மதிக்க போறதும் இல்லை. இப்ப இந்த தேர்தல் இது இதுன்னு அந்த கூட்டணிங்கிற அடிப்படையில எடுத்துக்கிட்டா கூட அதுல கூட இவங்களுக்கு மரியாதை ஒன்றும் பெருசா கிடையாது. இவங்களா தேவையில்லாம இந்த சனாதன ஒழிப்பு எல்லாம் பேசி எடுத்து இன்னும் கொஞ்சம் மரியாதையை கெடுத்துக்கிட்டு தான் வச்சிருக்காங்களே ஒழிய பெரிய அளவுல கிடையாது. இப்ப அவங்க கையில வந்து முப்பத்தொன்பது எம்பி இருக்காங்க தமிழ்நாடு பாண்டிச்சேரி அந்த கூட்டணியில இருக்காங்கிறதுனால அதை வந்து காங்கிரஸ் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கட்சிகளை ஒரு மரியாதை சின்னதாக கொடுக்குது. அடுத்து இன்னும் இந்த ரெண்டு இந்த அடுத்த மாசம் பத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய தேர்தலில் முடிவு ஜூன் மாசம் நாலாம் தேதி வருது பாருங்க. அது பிறகு எந்த எந்த யா யாருமே இவரை தீண்ட போறதே இல்லை. மு க ஸ்டாலின் ஒரு ஆளை அப்புறம் இவர் கண்டுக்க போறதே இல்லை. ஏன்னா அதான் அவ்வளவுதான் இவருக்கு மரியாதை வரப்போகுது. அதனால இவர் சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து உண்மையிலே நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விஷயங்கள். இதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துறது முதல் இவங்க அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. மத்தியில இவங்க இதுக்கு முன்னாடி என்ன இருந்தாங்க, மத்தியில ஆட்சியில இருக்கும்போதெல்லாம் என்ன செய்தாங்க, பதினைந்து ஆண்டுகள் இருந்திருக்காங்க சார். தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து சமீபத்தில் உள்ளதை மட்டும் தான் சொல்றேன், தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும், தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து நான் அஞ்சு வருஷங்கள் வந்து வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த போதும் இவங்க மத்தியில பங்கெடுத்திருந்தாங்க மத்திய ஆட்சியில. அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசாங்கத்திலையும் இவங்க பல்வேறு முக்கியமான இலாக்காக்கள்லாம் பிடிக்கிட்டு வந்திருந்தாங்க. கொள்ளையடிக்கிறது எப்படிங்கிறத யோசித்தாங்களே தவிர இந்த டூ ஜி வழக்கில் கொள்ளை, நிலக்கரியில கொள்ளை, இப்படி எல்லா இடமும் எப்படி எப்படி கொள்ளையடிக்கணுங்கிறத மட்டும்தான் இவங்க கலையா கத்துட்டு வந்து அதை செய்தாங்களே ஒழிய, அன்னைக்கு கச்சத்தீவை மீட்கிறதுக்கோ இல்லைன்னா இலங்கை தமிழர்களுக்கு வந்து குடியுரிமை கொண்டு வர்றதுக்கோ அதுல சட்டத்துல திருத்ததுக்கோ முனைப்பே காட்டலையே. இப்ப செய்ய வேண்டியதெல்லாம் அப்பவே செய்திருக்கலாமே. இப்ப இவங்க அறிவிக்கிறத இப்ப சொல்லியிருக்காங்கல்ல, இதெல்லாம் அப்பவே செய்திருக்கலாமே, ஏன் செய்யல? அவங்களுக்கு அதுக்கு நேரமே பத்தலை, கொள்ளையடிக்க நேரம் பத்தலை. இந்த கோஷ்டி மறுபடியும் வந்தாலும் இதே வேலை தான் செய்யும். ஏன்னா அதுக்கு ஆரிஜினே அதுதானே. இவங்களுக்கெல்லாம் தேசிய தேசத்துக்கு மேலே நம்பிக்கை கிடையாது, நாட்டுக்கு மேலே நம்பிக்கை கிடையாது, மக்களுக்கு மேலே நம்பிக்கை கிடையாது, மக்கள் நல்லா இருக்கணுங்கிற எண்ணமும் கிடையாது. ஏமாத்தணும், எத்தோழித்தனம் பண்ணணும், பித்தலாட்டு பண்ணணும், மோசடி பண்ணணும், ஆட்சிக்கு வந்துடணும், அவ்வளவுதான் அவங்க எதிர்பார்க்கறது. அதனால அவங்களால இது ஒன்றும் சாத்தியப்படாது, பயப்பட வேண்டியதுல ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை, வழக்கமாக அவங்க சொல்றது இன்னொன்று இருக்கு, நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு வாங்கி தர முடியும் அப்படின்ற மாதிரி மறுபடியும் இதில் சொல்லியிருக்காங்க.
சரி, ஆமா, அதான் என்ன சொன்ன பார்த்தீங்களா, இது ஒரு நாடக கம்பெனி, இது திருட்டு கும்பல், இது மோசடி கும்பல், இது எத்துவாளி கும்பல், இது இதே தான் செய்யும். பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீட்டு ஒழிப்பை நாங்க வந்து நீட்டு நீட்டை வந்து ஒழிச்சிருவோம், நீட்டை தடை பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. தடை பண்ணாங்களா? அவ்வளோ எம்பியும் கொடுத்தாங்கல்ல, மக்கள் வெற்றி பெற்றாங்கல்ல, தடை பண்ணிருக்க வேண்டியது தானே, ஏன் பண்ண முடியல? அப்போ பண்ண முடியும். அப்போ அன்னைக்கு என்ன சொன்னாங்க, எங்களுக்கு அதை எப்படி இது பண்ணணும்னு தெரியும்ல சொன்னாங்கல்ல, அதோட சூத்திரம் எங்களுக்கு தெரியும், ரகசியம் எங்களுக்கு ரகசியம் எங்களுக்கு தெரியும்லாம் சொன்னாங்கல்ல.
ரகசியம் தெரியும் சொன்னாரு.
அதை ரகசியத்தை அப்புறம் வந்த பிறகு அதே இதை பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வந்தோடனே சட்டமன்ற தேர்தல் வரும்போது அதே டைலாக நீட்டை ஒழி பண்ணி பழையபடின்னு சொல்லி பழையபடியும் அந்த அனிதாவை தூக்கிட்டு ஊர் ஊரா கொண்டுட்டு போய் அலைஞ்சிட்டு அவங்க போட்டோவை தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இதை வச்சு அப்படியே படம் காணிச்சு மக்களையும் ஏமாத்தி பழையபடியும் ஆட்சிக்கு தமிழ்நாட்டிலையும் ஆட்சியை பிடிச்சாச்சு. பிடிச்ச பிறகு இது வரைக்கும் என்ன பண்ணாங்க, ரெண்டரை வருஷம் அந்த முப்பத்தி நாலு மாசம் அதை கடந்து போச்சுது. பண்ண வேண்டியது தானே, நீட்டை ஒழிக்க வேண்டியது தானே, எங்க போய் ஒழிச்சாங்க? இப்ப சட்ட ரீதியா இது இனிமே எங்கேயுமே சுப்ரீம் கோர்ட்டு தான் நம்முடைய உச்சபட்ச இதுவே. சட்ட ரீதியாக ஒரு கோர்ட்டுக்கு போனால் உச்ச நீதிமன்றம் தான் போக முடியும். அதுல தீர்ப்பாயம் வரைக்கும் போய் முடிச்சாச்சு கதையை. அதுல வந்து நளினி சிதம்பரம் தான் அதுல இருந்து ஈடு அதை வாதாடினவங்களே இவ்வளோத்தையும் பண்ணி முடிச்சு இனிமே நீட்டை எந்த கொம்பனாலும் எதுவுமே செய்ய முடியாது, அதுக்கு மாணவர்களை தயார்படுத்துங்கன்னு சொன்னதே பி சிதம்பரத்துக்கு பொண்டாட்டி நளினி சிதம்பரம். நம்ம க பிஜேபி காரங்க சொல்லல, அவங்க சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க. இதுதானே யதார்த்தம். அப்படி இருக்கும்போது பழையபடியும் நாங்க வந்து நீட்டை ஒழிப்போம்னா தமிழர்கள் எந்த அளவுக்கு பைத்தியக்காரர்கள் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் நினைச்சிருக்காரு. இந்த இடத்துல தான் நம்ம அதை அண்டர்லைன் பண்ண வேண்டிய விஷயம். தமிழர்கள் எவ்வளவு பெரிய மடையர்கள், முட்டாள்கள் அப்படிங்கிறத அப்படின்னு அப்படின்னு ஸ்டாலின் எடை போட்டு வச்சிருக்கார். தமிழர்கள் முட்டாள்கள், பைத்தியக்காரன், நம்ம என்ன சொன்னாலும் நம்புவான் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அதுக்கு வரக்கூடிய தேர்தலில் நல்ல ஒரு பதிலடி கொடுப்பாங்க. அப்பதான் இவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா உண்மையிலேயே என்ன விஷயம், நிறைய பேர் ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பழையபடியும் வந்து திமுக நிறைய இடங்கள்ல வெற்றி பெறும். ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர் வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு நடந்தாருன்னா, அதாவது பாஜக வந்து எடப்பாடி கூட தான் கூட்டணி வைக்கணும், அந்த கோஷ்டி அது. எடப்பாடியை விட இவங்க ரொம்ப பயங்கரமான தீவிர முயற்சியெல்லாம் பகிரத பிரயத்தனம்லாம் பண்ணிட்டு நடந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு விழாவில் வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் பாஜக கூட பாஜ எடப்பாடி கூட கூட்டணி வச்சா எத்தனை சீட்டு, அஞ்சு சீட்டு கொடுப்பாரு அப்படின்னாங்க. அஞ்சோ நாலோ கிடைக்கும். சரி, இல்லை எத்தனை வெற்றி பேர், ரெண்டு சீட்டு வரும். எத்தனைங்கிறது முக்கியம் இல்லைங்க, ரெண்டு சீட்டு கிடைத்தாலும் அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதனால வந்து அது இப்போ தேவை, அதனால இந்த கூட்டணி வைக்கணும்னு சொல்லி பேசினார் ரங்கராஜ் பாண்டே. எதுக்கு மூடி மறைச்சு சொல்லிட்டு கிடக்கும், ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ என்ன சொல்லுமா சொல்றாரு, அதாவது வந்து திமுகவுக்கு தான் அதிகமான இடம் கிடைக்கும். எவ்வளோ இடம் கிடைக்கும்? முப்பது இடம் கிடைக்கும். என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? சரிங்க, முப்பது இடம் உங்களுக்கு கிடைக்கும், தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்து. பாக்கி இன்னொரு பத்து இடம் இருக்குல்ல, அது யாரு கிடைக்கும்? பாஜக தானே கிடைக்கும். அப்போ உங்க கருத்துப்படியே எடப்பாடி கூட கூட்டணி இல்லாம இருந்தா தமிழ்நாட்டுல பாஜக அணிக்கு பத்து சீட்டு கிடைக்கும்னு இன்னைக்கு சொல்றீங்களா? என்னமோ அடுத்து என்னமோ இன்னும் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு இன்னும் வேற சொல்லுவார் இவரு. இவ்வளவுதான் சார் பத்திரிகையாளர்களுடைய கணிப்பு எல்லாம் இவ்வளவுதான். நம்ம அவரை குறை சொல்லலை, அவர் அவர் எந்த நிர்பந்தத்துக்காக வேண்டி எதுக்கு சொன்னார்ல நமக்கு தெரியாது. என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். இந்த பித்தலாட்டத்தையும் உடச்சு சொல்லணும்ல, மக்களுக்கு புரிய வேண்டாமா? மக்கள் வந்து பாக்குறவன் எல்லாம் ஏதோ பைத்தியக்காரன் என்ன சொன்னாலும் கேட்பான்னு நினைக்க கூடாதுல்ல. அப்போ பத்து, இன்னைக்கு பத்து, அப்புறம் இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு அது இருபதா மாறும். ஏன் மாறாது? சூழல் அப்படி தானே, கள நிலவரம் தானே இருக்கு. பாருங்க நடக்கும். அதனால இப்படிதான் இவங்க பேசிட்டு அலைவாங்க. இவங்க தான் வந்து திமுகவினுடைய சொத்து. திமுக வந்து எப்பவுமே ஊடகத்தை கையில வச்சுக்கும், அதை வச்சிருக்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கும். அது கருணாநிதி காலத்துல இருந்தே அப்பவே வந்து பிரிண்ட் மீடியா அப்போ இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி பிடிக்கும் போதெல்லாம் திமுக திமுகவுக்கு மிகப்பெரிய பக்கபலமா இருந்தது பத்திரிகைகள். எல்லா பத்திரிகையும் பிடிச்சி வச்சு பத்திரிகையை வச்சு மக்களுக்கு பத்திரிகை மட்டும் தான் வாசிக்கிறதுக்கு, ஏதோ ஊர்ல ரெண்டு பேர் தான் வாசிப்பாங்க, அது வேற. அதுவும் வந்து இவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டாங்க. அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இதே வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ மு க ஸ்டாலின் வந்த உடனே முதலாவது கையில தூக்குனதே, அதை ஆட்சிக்கு வந்ததே பத்திரிகையை வச்சு தான். அவங்களுக்கு என்ன என்ன செய்யணுமோ எல்லாம் செய்து எடுத்து, என்னது லஞ்சம் கொடுக்கதான் பத்திரிகை பத்திரிகை துறையே அப்படித்தானே சீரழிஞ்சு போய் கிடக்கு. அதனால பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க. அதனால அதுல உள்ள ஊடகவியலாளர்கள்லாம் இப்படித்தான் பேசுவாங்க. அதுல இருந்து வந்தவங்க, அது சார்ந்து நிற்கிறவங்க இப்படித்தான் பேசுவாங்க. இப்படியே பேசிட்டு இருக்க வேண்டியதான். அதனால வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் வந்து கண்டிப்பா திமுகவுக்கு ஒரு மரண அடியை கண்டிப்பா கொடுக்க போகுது.
அடுத்தது திமுகவோட அறிக்கையில குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது திருக்குறள் வந்து தேசிய நூலாக அறிவிக்கப்படும்ன்றது ஒன்று. ரெண்டாவது வந்து தாயகம் திரும்பிய இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும். இந்த ரெண்டு விஷயம் முக்கியமாக கவனிக்க வேண்டியதாக இருக்கு.
அதாவது முத வந்து திருக்குறள் வந்து தேசிய நூலாக அறிவிக்கப்படும். நான் ஏற்கனவே ஏற்கனவே சொன்ன கேள்வி இதுக்கு அதுக்கு இதுக்கும் பொருந்தும். அது தொண்ணூ தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பதினைந்து ஆண்டுகள் மத்தியில் இருந்தாங்கல்ல, அப்போ எங்கே என்னத்தான் நட்ட கலத்திட்டு நடந்தாங்க? இதை பண்ணியிருக்க வேண்டியதானே இந்த வேலையை, ஏன் செய்யலை? அப்போ செய்யறதுக்கு என்ன முயற்சி இதுக்கு முன்னாடி எடுத்தாங்க? எதுவுமே எடுக்கலை. மோடி வந்து இப்போ உலக அளவில் தமிழை கொண்டு போயிறார். உலக அதாவது ஐநா சபையில இருந்து ஆரம்பிச்சு எங்கே போனாலும் தமிழை தூக்கிட்டு அலையிறாரு, தமிழை பற்றி தமிழை பெருமைப்படுத்துறாரு. வட இந்தியா முழுக்க பல்வேறு பல்கலைக்கழகங்கள்ல வந்து திருக்குறளை கொண்டு போய் சேர்த்துட்டார், கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கார். நாடு முழுக்க அவர் கொண்டு போறார். இனிமே வந்து அதனால வந்து நாங்கள் வந்து தேசிய நூலாக்குவோம், ஆஹ் இதாக்குவோம் அதாக்குவோம்னு சொல்லிட்டு தெரிய வேண்டியதுதான். அப்படித்தான் இவர் இதை எடுத்துக்க முடியும். இன்னொரு பாயிண்ட் நான் ஒன்று சொல்லட்டுமா? முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு பிரதமர் வந்து சட்டத்தை நிறைவேற்றியாச்சு. இவங்க பத பதினஞ்சு வருஷம் அங்கே இருந்தாங்க, ஒன்றும் செய்யலை. குறைஞ்சபட்சம் காங்கிரஸ் பீரியடை கூட எடுத்துக்கிடுங்க, பத்தாண்டுகள் இருந்தாங்க, எந்த ஆணியும் களத்தில் இவங்க. ஆனால் இப்போ மோடி வந்து அதை நிறைவேற்றின உடனே இப்போ நாங்கள் உடனே நடைமுறைப்படுத்துவோம், உடனே நடைமுறைப்படுத்துவோம். ஏன் மோடி தெரியாதோ? அவர் எப்படியுமே பண்ணதான் போறாரு. அதை விட முக்கியமாக நான் ஒன்று சொல்றேன் சார், இந்த எலெக்ஷன்ல வந்து என்ன என்ன இந்த வேட்பாளர்கள்லாம் பட்டியலெல்லாம் முழுக்க அறிவிச்சு முடியலை. அறிவிச்சு முடியும் போது பாருங்க, இப்பவுமே கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம் பாஜகவினுடைய வேட்பாளர்கள்ல கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் வரைக்கும் பெண்களுக்கு இடஒதுக்கீடை ஒதுக்கிடுவாங்க. அடுத்த தேர்தல் வரும்போது அதை ஆட்டோமேட்டிக்காக முப்பத்தி மூணு கொண்டு போயிருவாங்க. அதை நோக்கி அவங்களுடைய பயணத்தை தொடங்கிட்டாங்க பாஜக. மோடி தொடங்கிட்டார். பாஜகவில் அதை நடைமுறைப்படுத்த போறாங்க. தமிழ்நாட்டில் கூட பாருங்க, நிறைய பெண்களுக்கு முக்கியத்துவம் இருக்கும் பாருங்களேன். மினிமம் நாலு, அதுக்கு மேல எத்தனைன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனா வந்து அவங்க அதை நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுல இந்திய அளவுல பாஜக முன்னெடுத்துட்டாங்க. திமுகல எத்தனை பேர் பெண்களுக்கு கொடுத்து இருபத்தோரு பேர் நிற்கிறாங்க. கனிமொழி தவிர, கனிமொழி, தமிழத்தை சங்க தமிழச்சி தங்கபாண்டியன் ரெண்டும் வாரிசு தான். வேற யாரு பெண்கள் நிற்கிறாங்க? எனக்கு தெரிஞ்சு வேற நிற்கிற மாதிரி தெரியல. வேற நிற்கிறாங்களான்னு தெரியல. லிஸ்ட்டை இருக்கும், செக் பண்ணி பார்க்கணும். இவ்வளவுதான் இவங்களை இது. கனிமொழியை கொடுத்தது எது? அவங்க தங்கச்சி. தமிழச்சி தங்கபாண்டியன் எது பெண்ணுன்னு கொடுக்கல, அது வாரிசு, அதனால கொடுத்து வச்சிருக்கிய. வேற என்ன இது? வேற இவங்களுக்கு வந்து பெண்களுக்கு கொடுக்கணும், பெண்களை முன்னிலைப்படுத்தணும் அப்படிலாம் எந்த எண்ணமும் கிடையாது. இவங்க போய் சொல்றாங்க, இதை நாங்க வந்து முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வருவோம் அப்படிங்கிற. இதே கணக்கில் தான் இவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதியை நம்ம எடுத்துக்க முடியும். அதே மாதிரி இன்னொரு இதை சொன்னாங்க பார்த்தீங்களா, இலங்கை தமிழர்களுக்கு, அதாவது தாயகம் திரும்பிய இல அப்படின்னு என்ன அர்த்தம்? இவங்க ரெண்டு இதையும் சொல்லியிருக்கிறதா தான் நான் படித்தேன். ஒன்று வந்து இலங்கையிலிருந்து இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போய் அங்கேருந்து மீண்டும் தமிழகத்துக்கு திரும்பி இருப்பாங்கல்ல, அவங்க அவங்க வந்து இந்திரா காந்தி கால காலகட்டத்திலேயே வந்து நிறைய கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் மிச்சம் மீதி அங்கே இருக்கக்கூடியவங்க ரெண்டு வகையான இலங்கையில வந்து ரெண்டு வகையான இந்திய வம்சாவளி தமிழர்கள் இருக்காங்க. ஒன்று வந்து கொழும்புக்கு வியாபாரத்துக்கு போன தமிழர்கள், இன்னொரு தமிழர்கள் வந்து தேயிலை தோட்ட தொழிலாளிகள். அவங்களும் வந்து இந்திய வம்சாவளி தமிழர்கள் தான். அதில் எல்லாம் அந்த அது இந்திய வம்சாவளி தமிழர்கள், அதில் தமிழர்கள், அப்புறம் வந்து க கேரளாக்காரங்க. அதில் தான் இவரெல்லாம் அங்கே போனது அப்படி தான் போனார். வேறு நம்ம கண்டி பகுதியில் வந்து எம்ஜிஆர் பிறந்தார்லாம் சொல்லுவாங்கல்ல, அது வந்து அந்த வம்சாவளி தமிழர்கள் லிஸ்ட்ல தான் வராங்க. அது மாதிரி கர்நாடகத்துக்காரங்க, ஆந்திரக்காரங்கெல்லாம் போனாங்க. ஆனால் தமிழர்கள் மெஜாரிட்டியாக இருந்தனால அது எல்லாருமே தமிழர்கள்ங்கிற அடையாளத்துக்கு கொடைக்கு கீழே வந்துட்டாங்க. அப்படி எடுத்துடுங்க. இந்த ரெண்டு இதுவுமே வாஜ்பாய் காலத்திலே ஒரு சட்டம் கொண்டு திருத்தம் ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க. சட்ட திருத்தம் பண்ணி அங்கேருந்து, அதாவது இங்கேருந்து இலங்கைக்கு போனவங்க திருப்பி இங்கே அங்கேயே இருந்ததுனால அவங்க அங்கே உள்ள சிட்டிசனாக மாறிட்டாங்க. இப்போ மறுபடியும் இந்தியாவிலையும் அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே கொடுத்துருக்காங்க, கொடுத்து இருக்காங்க. எனக்கு தெரியும். அதை அவங்க வந்து இந்தியா குடியுரிமையும் வாஜ்பாய் காலத்துல கொண்டு வந்துட்டாங்க. அதை புதுசாக இவர் என்னத்தான் எல்லாம் கொண்டு வர போறாருன்னு எனக்கு தெரியல. அதாவது ஒருத்தருக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி சும்மா அடிச்சு விட வேண்டியது தானே. அதே மாதிரி அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு வந்து அது வந்து வடக்கு கிழக்கு மாகாணத்தில் அந்த விடுதலை புலிகள் அவங்க ஆக்டிவாக இருக்கும்போது அங்கே நடந்த அந்த உள்நாட்டு போரில் அதனால வெளியே வந்தவங்க, அதனால அகதிகளாக இங்கே வந்த தமிழர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கும் நாங்கள் இங்கே குடியுரிமை கொடுப்பேன்னு இவர் சொன்னதாக சொன்னாங்க. அப்படி குடியுரிமை கொடுக்கணும்னா நான் அதில் இதே கேள்வி தான் கேட்குறேன். நீங்கள் வந்து பத்து வருஷம் நீங்கள் தானே இருந்தீங்க, நீங்கள் கொடுத்துருக்க வேண்டியதானே, அப்போ ஏன் கொடுக்கல? அதை தான் நான் கேட்குறேன்.
சார், மாநில அரசுக்கு அதுக்கான அதிகாரம் இருக்குங்களா சார்?
அதில் இவர் வந்து நாங்கள் மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் இதை பண்ணுவோம் அந்த மாதிரி தான் இதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை எடுத்துகிட்டு போகிறது ஸ்டைல் வந்து மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது. மாநில அரசுக்கு ச குடியுரிமை கொடுக்கறதுக்கோ இல்லைன்னா யாருக்கும் குடியுரிமை நிறுத்துறதுக்கோ அதுக்கெல்லாம் இவங்களுக்கு
இல்லை, எனக்கு என்ன ஒரு குழப்பம்னா சார், இப்போ இது வந்து திமுகவுடைய தேர்தல் அறிக்கையா இல்லை இண்டி கூட்டணியோட தேர்தல் அறிக்கையான்றது ஒரு குழப்பம் இருக்கு. ஏன்னா இவங்க வந்து இப்போ பாருங்க, இன்னொன்று சொல்றாங்க, இந்தியா முழுமைக்கும் உள்ள பெண்களுக்கு வந்து மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கப்படும் அப்படின்றாங்க. திமுக தேர்தல் அறிக்கை அப்படின்றப்போ இந்த முப்பத்தொன்பது எம்பிக்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா இவங்க இந்தியா முழுமைக்கும் சொல்றாங்களா? அதனால இது வந்து இண்டி கூட்டணியோட தேர்தல் அறிக்கையோன்ற ஒரு டவுட் இருக்கு. நான் அதனால தான் கேட்கிறேன்
ஆஹ் இதுதான். அதாவது இண்டி கூட்டணியினுடைய தேர்தல் அறிக்கை இல்லை, இது திமுகவினுடைய பாராளுமன்ற தேர்தல் அறிக்கை தான். ஆனா மக்களை மடை நாக்கிறக்கூடிய வேலை இது. தமிழ்நாட்டுக்கு கும்மிடி பிடிக்க அங்கே வந்து திமுகவே கிடையாது. முத அங்கே ஒரு எம்பியும் வரப்போறது இல்லை, இங்கே வரப்போறது இல்லை, அப்புறம் அங்கே மட்டும் என்னத்தை வரப்போகுது? அப்போ தமிழ்நாட்டுக்கு வெளியே இல்லைன்னு தெரிஞ்சிருந்தோம். ஆனா நாங்க இந்திய அளவுல நாங்க பண்றோம்னு முளை வரைக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் பித்தலாட்டம்னு சொல்றேன். ஏமாற்று வேலை இது. அதாவது வந்து நடக்காததை நடக்கிற மாதிரி நாங்க வந்தா நாங்க இதை செய்திருவோம் அதை செய்யணும்னு சொல்றாங்களா, அதான் வழக்கமாவே அதான் செய்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த பாயிண்ட்டும் கூட அதே தான். இவங்க வந்து இவங்கள இது மத்திய அரசு செய்ய வேண்டிய வேலை. மோடி அரசு, அதாவது இப்ப மத்திய மறுபடியும் வரக்கூடியது மத்திய அரசு தான், மோடி தான் வரப்போறாரு. அவங்க தான் இதுல என்ன செய்யணுமோ அதை செய்ய முடியும். இல்ல ஒருவேளை இவங்க பாயிண்ட்லேயே நம்ம நெகட்டிவாவே பேசுவோமே, பா இவங்க ஐஎன்டி கூட்டணியே மத்தியில ஆட்சி பிடிக்கிறதாக வச்சுடுங்களா, இவங்க சொல்ற இந்த வாக்குறுதி எப்படி அவங்க நிறைவேற்றுவாங்க? நீங்க சொன்ன மாதிரி இண்டி கூட்டணிக்குன்னு ஒரு தேர்தல் காமன் இதுல ஒரு மேனிஃபெஸ்டோ ஒன்று கொண்டு வந்து அதை ரிலீஸ் பண்ணி அதை அதை வந்து எல்லாரும் அந்த கூட்டணியில் இருக்க எல்லாரும் ஏற்றுக்கிட்டு அப்படி கொண்டு வந்தாலே அதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நிறைவேற்ற மாட்டாங்க. ஒரிஜினலாக அதான் நிலவரம். அப்படி கொண்டு வந்தா கூட ஆட்சிக்கு வர்றது வரைக்கும் அதை சொல்லிட்டு இருப்பாங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைவேற்ற மாட்டாங்க. அதான் இந்த கூட்டணி, இந்த இந்த கும்பலுடைய வேலையாக தான். இந்த லட்சணத்துல என்ன இவங்க நிறைவேற்றுறதுக்கு என்ன மோடியா இல்லைன்னா அமித்ஷாவா? நாங்கள் வந்து முந்நூற்றி எழுபதை நீக்குவோம், நீக்கிவிட்டாங்க. நாங்கள் வந்து அயோத்தியாவில் ராமருக்கு ஆலயம் எழுப்புவோம், எழுப்பி விட்டாங்க. நாங்கள் வந்து மகளிருக்கு முந்நூற்றி முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு மசோதா கொண்டு வருவோம், கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருவோம், கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து சிஏஏ கொண்டு அமல்படுத்துவோம், நான் நடைமுறைப்படுத்தி விட்டாங்க, கொண்டு வந்து நடைமுறையும் படுத்தி விட்டாங்க. நாங்கள் வந்து காமன் சிவில் கோடு கொண்டு வருவோம், அனை அதாவது பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம், அடுத்த இதில் கொண்டு வந்து விடுவாங்க அதை. இதுதானே இது வந்து பாஜகன்னா சொன்னதை செய்வாங்க, திமுக என்னைக்கு சொன்னதை செய்திருக்கு? செய்ய மாட்டாங்கல்ல. அதனால இதுல இதுல நம்புறதுக்கு ஒன்றும் கிடையாது.
இந்த இவங்களோட இந்த தேர்தல் அறிக்கையில, அதாவது இந்தியா முழுமைக்குமான திமுகவினோட தேர்தல் அறிக்கையில நீங்க பார்த்துட்டு இருக்கிறதுல ரொம்ப வஸ்டான பாயிண்ட்னு நீங்க எதை சார் சொல்லுவீங்க?
அதாவது ஒஸ்டானதுன்னா ரெண்டு மூணு நிறைய எல்லாமே ஒஸ்ட்டு தான். அதில் பெஸ்ட்டோ இல்லைன்னா பெட்டரோ அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனாலும் குறிப்பிட்ட இதை நான் சொல்கிறேன் சார். ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதி, திமுகவினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அச சட்டசபை தேர்தலை முன்னிட்டு வெளியிட்ட தேர்தல் வாக்கு அறிக்கை. அந்த அறிக்கையில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கேஸ் கேஸுக்கு சிலிண்டருக்கு ஐநூறு அதாவது நூறுரூவா மானியம் கொடுப்போம்னு சொன்னாங்க. இவங்க தான் கொடுத்தாங்க, சொன்னாங்க. பெட்ரோல் விலையை வந்து நாங்கள் வந்து அம் அஞ்சு ரூபா குறைப்போம்னு சொன்னாங்க லிட்டருக்கு. டீசல் விலை லிட்டருக்கு அஞ்சு நாலு ரூபா குறைப்போம்னு சொன்னாங்க. இது எதுவுமே இவங்க செய்யலை. அதே இதை அப்படியே தூக்கி பழையபடி ஒருக்கா தேர்தல் வாக்குறுதிங்கிற பேரில் வச்சு நாங்கள் வந்து மத்தியில் ஆட்சிக்கு வந்தால், வரமாட்டோம்னு எப்போ தெரியுது, வந்தால் அப்படி வரும் பட்சத்தில் இவங்க என்னத்தை செய்வாங்களாமா, ஐநூறுரூவாய்க்கு சிலிண்டர் கொடுப்பாங்களாம். நீ முதல் நூறுரூபாயை கொடுக்க துப்பு இல்லை. ஆனால் மோடி வந்து இதெல்லாம் சொல்லவே இல்லை, தேர்தல் வாக்குறுதியிலையும் சொல்லலை, எதுலையும் சொல்லலை. ஆனால் அவங்க நூறுரூவாயை இப்போ குறைச்சாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொ தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான வாக்குறுதி தானே நூறு ரூபாய் வந்து கேஸ் சிலிண்டருக்கு குறைப்போம் அப்படின்னு சொல்லி. அப்போ அதை நீங்க செய்யணுமா வேண்டாமா? மோடி குறைச்சார்ல. இப்போ வந்து அவங்க நேற்றுக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு விளம்பரம், மோடி நூறு தான் கொடுத்தாரு, நாங்க ஐநூறு கொடுப்போம். நீங்க முதல் என்னத்தை கொடுத்தீங்க? நீங்க நூறுன்னு கொடுப்பேன்னு சொன்னீங்க, அது எங்க? மோடி சொல்லாமே கொடுத்துட்டாரு. நீங்க நான் தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னீங்களா, அது எங்க கொடுத்தீங்க? கொடுக்கவே இல்லையே. அப்புறம் இன்னும் ஒரு இது இருக்கு, இதுல முக்கியமான ஒரு விஷயம்தான். இவங்க வந்து ஏற்கனவே உரிமை தொகைன்னு மகளிருக்கு உரிமை தொகைன்னு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதை முத கொண்டு வரும்போது ரேஷன் கார்டு உள்ள அனைத்து மகளிருக்கும்னு சொன்னாங்க. அதை நடைமுறைப்படுத்தும் போது வேற வழியே இல்லாம நடைமுறைப்படுத்தி தான் ஆகணுங்கிற நிர்பந்தம் வந்து, இல்லைன்னா மொத்தமா நம்ம ஊத்திக்கிறோம்னு நம்ம இது ஒரு பயம் வந்த உடனே அதை வேற வழி இல்லாம அதை நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, தகுதி வாய்ந்தேன்னு சொன்னாங்க. தகுதியானவங்களுக்கு தான் நாங்க கொடுப்போம். என்ன தகுதி அது? திமுக உறுப்பினர் அட்டை வச்சிருந்தா தகுதியோ? அப்ப செய்தாங்களா இல்லையா சார்? நாங்க வந்தா வந்து க கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனால் கூட்டுறவு வங்கிகளில் உள்ள கடன் எல்லாம் தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிட்டு அப்புறம் இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை பேருக்கு தள்ளுபடி பண்ணாங்க? அதாவது இவங்க வரும்போது வந்து இந்த மாதிரி எல்லாத்துக்கும் கொடுப்பேன்னு சொல்லிவிட்டு தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிட்டு வந்த பிறகு என்ன பண்ணாங்க, கொஞ்சம் பேருக்கு மட்டும் பண்ணாங்க, பாக்கி எல்லாத்தையும் அனாமத்தா விட்டுட்டாங்க. ஐயாயிரமா பத்தாயிரமா ஏதோ பேருக்கு பள்ளி விட்டுட்டு முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு மொத்தம் இருந்துன்னு நினைக்கிறேன், அவ்வளோத்தையும் அம்போனி விட்டு விட்டாங்க. அதே கதை தான் சார் இப்பவுமே என்ன பண்ண போறாங்க, இவ இவ இந்த இது வந்து ஃப்ராடுத்தனம். இதுல வந்து இது இவங்க கையில எதுவுமே கிடையாது. மத்திய அரசுன்னு ஒண்ணு இவங்க நினைக்கிற மாதிரி வந்தா கூட அதுல மற்ற எல்லா கட்சிகளும் என்ன என்ன நிலைப்பாடு இருக்கோ அதெல்லாம் சேர்த்து தான் கூட்டி கழிச்சு தான் பண்ணவே முடியும். அது குறைந்தபட்ச ஒரு செயல் திட்டம்னு கொண்டு வந்து அந்த செயல் திட்டத்துல இதெல்லாம் திமுகவில் உள்ள எந்த தேர்தல் வாக்குறுதி அதுக்குள்ளே வராது. இந்த லட்சணத்துல இருந்துட்டு இவங்க வந்து நாங்க எல்லாம் பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்னா ஏமாற்று வேலை. இது தகுதியானவங்களுக்கு கொடுப்போம்னு சொல்றது இதெல்லாம் பித்தலாட்டம் தானே, ஏமாத்து. அதனால தான் சொன்னேன் இவங்க எல்லாம் வந்து எத்துவாளிகள்னு சொல்றது, அதான் அதனால தான் அப்படி சொன்னேன்.
அடுத்ததா இந்த தேர்தல் அறிக்கையில கவனிக்கக்கூடிய விஷயம் வந்து குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்த விடமாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, புதுச்சேரிக்கு வந்து மாநில அந்தஸ்து வழங்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. மூணாவதா வந்து புதிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த மூணு விஷயம் அடுத்தது கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
ஆமா, உண்மையிலே இது ரொம்ப முக்கியமான விஷயம் தான். முத பாண்டிச்சேரியில போய் இவங்க என்னத்தை நான் ஆணியை கலத்த போறேங்க. பாண்டிச்சேரிக்கு உண்மையிலேயே இவங்களுக்கு வந்து தனி அந்தஸ்து கொடுக்கணும், மாநில அந்தஸ்து கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தா இருந்திருந்தா இவங்க ஏற்கனவே மத்தியில இருக்கும்போதே அதை செயல்படுத்தியிருக்கலாமே. அப்ப அங்க நாராயணசாமி தானே முதலமைச்சராகவே இருந்தாரு, காங்கிரஸ் அரசாங்கம் தானே இருந்து, அவங்க கோரிக்கையும் மத்தியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கோரிக்கையும் ஒண்ணு தானே. அப்ப அப்பவே கொடுத்துட்டு போயிருக்கலாமே. இதுல என்ன சிரமம் இருக்க போகுது? என்ன பிஜேபி குறுக்க வந்து நிக்க போச்சுதா? குறுக்க நிக்குமா? நீங்க கொடுங்கன்னு சொல்லும்போது கொடுக்க வேண்டாம்னு யாராவது தடுக்க போறாங்களா? இல்ல இல்ல, அப்ப கொடுத்துருக்க வேண்டியதானே. அப்படின்னா பாண்டிச்சேரிக்கு தனி அந்தஸ்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க வந்து அதை கொடுப்போம்னு சொல்லி ஊரை ஏமாத்துறதுக்கு இந்த வேண்டாத வேலையை இவங்க பாக்குறாங்கிறதா என்னுடைய கருத்தா இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நீங்க சொன்ன மாதிரி புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கையை நாங்க வந்து அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. இதுல வந்து உண்மையிலேயே ரொம்ப வருத்தப்பட வேண்டியது நாம தமிழர்கள். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஏழை குழந்தைகள் இருக்குல்ல, அரசாங்க பள்ளிக்கூடத்துல குழந்தை படிக்கிற குழந்தைகள், புதிய கல்வி கொள்கைன்னா என்னது அது முதல்ல அதை நீங்க பார்க்கணும். சர்வதேச தரத்திலான கல்விக் கொள்கையை வகுத்து வச்சிருக்காங்க. முப்பத்தி நாலு வருஷம் போராடி பல்வேறு நிபுணர்கள் எல்லாம் அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கொடுத்து எல்லாம் சேர்த்து தொகுத்து தான் இப்போ வந்து வ வடிகட்டி இப்போ கொண்டு வச்சிருக்காங்க. இது வந்து போட்டித் தேர்வு, சர்வதேச அளவில் போட்டித் தேர்வு, எந்த தேர்வில் வேணாலும் நம்ம மாணவர்களை தயார்படுத்துறதுக்கான கல்வி திட்டம் அது. அதை வந்து இவங்க கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நோக்கம் என்ன அப்படின்னா, புதிய கல்வி திட்டத்தை நீங்க நடைமுறைப்படுத்தினீங்கன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்துலயும் அதே ஒரே தரமான கல்வி தான் இருக்கும். ஆஹ் முதலமைச்சருக்கு மகா ஆஹ் நடத்துல சன் சைன் பள்ளிக்கூடம், அங்கேயும் இதே கல்வி திட்டம் தான் இருக்கும். கல்வி திட்டம் ரெண்டும் சேம், ஒரே கல்வி திட்டத்தை, ஒரு சமமான கல்வி திட்டத்தை நீங்க வகுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே எல்லா மாணவர்களும் அதுல அதே பட இதை படிச்சு ஆகட்டும் படிப்பாங்க. அப்படி படிக்கும்போது பிரைவேட்ல படிக்கிறவங்களை விட அரசாங்க பள்ளிக்கூடத்துல படி இவங்க இவனுக்கு இவங்களுக்கு நிகராக அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளும் வந்து அந்த போட்டித் தேர்வுல பங்கெடுத்து வெற்றி பெற முடியும். அப்படி முடிஞ்சதுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நம்ம குழந்தைகளை கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல ஒன்று சேர்ப்பீங்களா? இல்ல ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு சொல்லி எல்கேஜில சேர்க்கறதுக்கு பணத்தை கட்டி நீங்க தனியார் பள்ளிக்கூடத்துல ஒன்று சேர்ப்பீங்களா? சேர்க்க மாட்டீங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்துல, ஏன்னா ரெண்டும் ஒண்ணு தானே. எல்லாருமே அரசாங்க பள்ளிக்கூடத்தை நோக்கி நகர்ந்துருவாங்க. திமுக காரன் வச்சிருக்க பள்ளிக்கூடத்தை அத்தனையும் இழுத்து மூட வேண்டியதாயிரும். மு க ஸ்டாலின் இருக்க மகா நடத்தக்கூடிய சன்சைன் பள்ளிக்கூடத்தை இழுத்து மூட வேண்டியதாயிரும். அங்க வரமாட்டாங்க, ஏன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிருவாங்க. இதுதான் சார் அது காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது. அதுல மக்கள் நலனோ மாணவர்கள் நலனோ தமிழர்கள் நலனோ ஏழைகள் நலனோ கிடையவே கிடையாது. இதுல வந்து முழுக்க முழுக்க இது வந்து இவங்களுடைய மோசடி, எத்துவாளித்தனம். வார்த்தையை திருப்பி சொல்றேன், எத்துவாளித்தனம் இது. அதாவது புதிய கல்விக் கொள்கையில போயிட்டாங்க, அதுல நடைமுறைப்படுத்திட்டீங்க அப்படின்னாலே அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு எல்லா மாணவர்களும் வந்துருவாங்க. தனியார் பள்ளிக்கூடத்துல ஈ அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப தனியார் பள்ளிக்கூடத்தை காப்பாற்றணும் அப்படின்னா புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டேன்னு சொல்லுவாங்க. உங்க ஆட்சி மாறிச்சுன்னா தானாவே வந்துடும். உங்க அதுக்கு தானே நீங்க இருக்கீங்க, அது வரைக்கும் தான் தடுக்க முடியும். அதுக்கு பிறகு எப்படி தடுக்க முடியும்? அதே மாதிரி இன்னொன்று வந்து குடியுரிமை திருத்த சட்டம், அதை வந்து நாங்கள் நாங்கள் வந்து பொது சிவில் சட்டத்தை வந்து நான் அதாவது குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் வந்து செய்து விடுவாங்களாமா. என்ன எண்ணம் பாருங்களேன். பாகிஸ்தான்ல இருந்து அடி வாங்கிக்கிட்டு அங்கிருந்து சொத்து சுகத்தெல்லாம் இழந்துட்டு இங்க வந்து தஞ்சம் இருக்கவனுக்கு ஒரு சட்டத்தின் வாயிலாக நீ குடியுரிமை வா கொடுக்கறதுக்கு ஒரு வழிவகை செய்து கொடுத்தா அதை கெடுக்கிற. அங்கிருந்து வந்து இவனும் இருக்கான், கிறிஸ்தவங்களும் இருக்காங்க. அப்ப இங்க உள்ள இங்க உள்ள கிறிஸ்தவங்கள் எல்லாம் இதை வந்து யோசிக்க வேணும். அதாவது ஸ்டாலின் வந்து யாருக்கு வேலை பார்க்கிறாருங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். அதே மாதிரி அங்கிருந்து வந்து இந்துக்கள், கிறிஸ்தவ, திமுக உள்ள இந்துக்காரெல்லாம் கண்டிப்பா இதை யோசிக்கணும். இந்துக்கள், சீக்கியர்கள், சைனர்கள், புத்தர்கள், இவங்க உள்பட கிறிஸ்தவங்க உள்பட ஆறு பிரிவினருக்கான சட்டம் அது. அது குடியுரிமை கொடுக்கிற சட்டம், யாருக்கு குடியுரிமையும் பறிக்கிற சட்டமே கிடையாது. அதை போய் இவர் புடுங்கன்னு சொல்றாரு. அப்புறம் வந்து காமன் சிவில் சட்டம், காமன் சிவில் சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னா எல்லோரும் சமம்னு சொல்லக்கூடிய இந்த சமநிலைன்னு பட்ட பேச்செல்லாம் ஏமாத்து வேலை. சமூக நீதி, நாங்க எல்லோருக்கும் சமமானவங்க அப்படின்னு சொல்றதுல எத்துவாளித்தனம். எல்லாம் சம, அதாவது காமன் சிவில் சட்டம்னா எல்லாத்துக்கும் ஒரே சட்டம், அவ்வளவுதானே. இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், அவன் இவன் எவன் எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். இந்தியாவுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கிறது சரியா? கிறிஸ்தவங்களுக்கு ஒரு சட்டம், முஸ்லிம்களுக்கு ஒரு சட்டம், இந்துக்களுக்கு ஒரு சட்டம், அப்புறம் ச புத்தர்களுக்கு ஒரு சட்டம், அப்படி வைக்கிறது சரியா? எல்லாத்துக்கும் நம்ம நாட்டுக்குன்னு தானே ஒரு சட்டம் வைக்க முடியும். அப்படி தானே எல்லா நாட்டிலையும் இருக்க முடியும். நாட்டுக்கு மதத்துக்குன்னு இப்படி சட்டம் வைக்க முடியும். இவர் வந்து என்ன செய்யறாருன்னா, நம்ம மதத்துக்குன்னு ஒரு சட்டத்தை நம்ம முன்னோர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க, அதை மாற்றக்கூடாது. அதை வந்து சிவில் சட்டத்துல தான், கிரிமினல் சட்டம் எல்லாரும் ஒரே சட்டத்துல தான் இப்பவும் நடைமுறையில இருக்கும். கிரிமினல் சிவில் சட்டத்துல அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாதுன்னு இவர் சொல்றாருன்னா இந்த துப்புக்கட்ட முதலமைச்சர் நமக்கு தேவையா? கச்சத்தீவை மீட்க போறாங்களா? அடகு வச்சது யாரு?
கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது யாரு? நீங்க தானே வார்த்தீங்க. உங்க அப்பா தானே, உங்க அப்பா தானே அதை செய்தாரு. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஒரு வித் அந்த தாரை வார்க்கும் போதெல்லாம் அது இவங்க தான் முதலமைச்சரா இருந்தாங்க, இவங்க தான் ஆட்சியே இருந்து ஆட்சியே இவங்க ஆட்சி தான் இருந்துச்சு. அப்பவே கொடுக்காம தடுத்திருக்கலாமே. இந்திரா காந்தி அந்த அம்மாட்ட சொல்லி, இல்ல இல்ல அதெல்லாம் பண்ண விடாது, எங்களுக்கு தமிழருடைய வாழ்வாதாரம் அது, தமிழக மீனவர்கள் மீனவர்களுடைய வாழ்வாதாரம், அதனால அதுக்கு நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி அன்னைக்கே ஒரு பெரிய ரகலை பண்ணி, நீங்க என்னைக்கு சார் பண்ணீங்க? இலங்கையில ஒன்னே முக்கால் லட்சம் பேரை கொண்டு குவிக்கும் போது அதுக்கு துணை போயிட்டு இப்ப இலங்கை தமிழர்களுக்கு நாங்க குடியுரிமை கொடுக்கணும்னு சொல்லி ஊரே ஏமாத்தல. இதே கதை தான் இவங்க கதை. அல்ல, இவங்களை வந்து நம்புறதுக்கு மக்கள் தமிழர்கள் தயாராக இல்லை. இந்த ஓங்கோல் வம்சாவளி கும்பலை நம்புவதற்கு தமிழர்கள் தயாராக இல்லை. அதனால இந்த பா பாராளுமன்ற தேர்தலில் இவங்களுக்கு சரியான சம்மட்டி அடி கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா இவங்களை கண்ணம்மாப்பேட்டைக்கு அனுப்பக்கூடிய படலும் தொடங்கும், தொடரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சார், உங்களோட கருத்திற்கும் நேரத்துக்கும் நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். நன்றி.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.